ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thanks to universe. இன்றைக்கி மார்கழி மாதத்தோட 18வது நாள் வெள்ளிக்கிழமை, ஜனவரி 2 வெள்ளிக்கிழமைங்க. இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் ஆனது 4:30 மணிக்கு தான். 4 மணிக்கு முழிப்பு வந்துட்டாலும் எந்திரிக்க முடியல, உடம்பு ரொம்ப அசதியாக இருந்ததுங்க. அப்படியே படுத்து கிடந்து 4:30 மணிக்கு தான் எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றும் போது மணி 5 ஆயிடுச்சுங்க. பொதுவாக 4:45க்கெல்லாம் தீபம் ஏற்றிடுவேன். இன்றைக்கி வந்து 5 மணி ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கிறவங்களாம் சொன்னாங்க ஒன்றும் பரவாயில்ல, பிரம்ம முகூர்த்த பூஜை இல்லைன்னா பரவாயில்ல, நீ காலையில எழுந்து கூட பூஜை பண்ணிக்கன்னாங்க. தூக்கம் வரலைங்க. அதனால் எழுந்து குளிச்சுட்டு சிம்பிளாக ஒரு கோலம். பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமையில பௌர்ணமி நாட்களில் வந்து தாமரை கோலம் போடுறது, ரங்கோலி கோலம் போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு மட்டும் சிக்கு கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால சிம்பிளாக ஒரு கோலம் போட்டேங்க. கிளைமேட் பார்த்தாலும் மழை வரா மாதிரி தான் இருக்குது. நேற்று நியூ இயருக்கு நைட்டில் கோலம் போட்டவங்களுக்கெல்லாம் மழையில் அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. இங்கே வந்து நேற்று சாரல் மழை தான். நேற்று மதியம் தான் சரியான மழை பெஞ்சுது. சரி, மழை பெஞ்சாலும் சரி பெய்யலைனாலும் சரி, நாம் செய்ய வேண்டியதை செஞ்சலாம் அப்படின்னு கோலம் போட்டுட்டு இப்போ தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேங்க. பழைய பூவெல்லாம் மாற்றிட்டு அந்த கலசத்தில் வச்சு தண்ணியை மாற்றிட்டு தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றும் போது மணி 5:10 ஆயிடுச்சு. நிலவாசலில் தீபம் ஏற்றும் போதே நமக்கு வந்து மணி 5 ஆயிடுச்சுங்க. பரவாயில்லை, நம்ம எப்படியும் 5:30 மணிக்குள்ளேயாவது தீபம் ஏற்றுறமே நான் அப்படின்னு நினச்சிட்டு தீபம் ஏற்றிட்டு இருக்கிறேங்க. இந்த மாதிரி உடம்பு அசதியாக இருக்குது, டயர்டாக எந்திரிக்கவே முடியல அப்படின்னா பக்கத்தில் ஒரு பெரியவங்க திருஷ்டி சுற்றி போட்டுக்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க புதுவிதமான ஒரு மெத்தடை சொன்னாங்கங்க. அந்த மெத்தடை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது திருஷ்டிக்கு மட்டும் இல்லை, கழுத்தை நெரிக்கிற கடன் இருக்கிறவங்க கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது கடன் பிரச்சனைக்கும் சரி, நல்ல அந்த கண் திருஷ்டிக்கும் உடனடி தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா சோத்துக்கு போடுறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சோத்துக்கு போடுறது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, கல்லுப்பு. கல்லுப்பும் கற்றாழையும் தான் இதுக்கு தேவை அப்படின்னாங்க. கற்றாழை வச்சு திருஷ்டி சுற்றி போகிறதா புதுசாக இருக்கே, நமக்கு தெரியும் கல்லுப்பு வச்சு சுற்றி போகிறது தெரியும், பட் இந்த கற்றாழை பற்றி தெரியலங்க. அவங்களுக்கு இந்த பரிகாரத்தை அவங்க மாமியார் சொன்னாங்களா, அவங்க மாமியாருக்கு அவங்க மாமியார் சொன்னாங்களா, கிட்டத்தட்ட ஒரு 3 தலைமுறையாக இந்த மெத்தடை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்களாங்க. இதை வந்து என்னைக்கு செய்யலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் செய்யலாங்க. எந்த நாளில் நம்ம செய்கிறோமோ தொடர்ந்து அதே நாளில் ஒரு 5 வாரம் செய்யணும் அப்படின்னாங்க. இதை யார் செய்யணும் அப்படின்னா குடும்பத்தை யார் நிர்வாகம் பண்ணுறாங்களோ அவங்க கையால் தான் இந்த மெத்தடை செய்யணுமாங்க. இதுக்கு வந்து வீட்டில் ஹாலில் நின்றுக்கிட்டு வலது கையில் உப்பு எடுத்துக்கிட்டு அதை இடது கையில் மாற்றிக்கணும். அதை போலவே கற்றாழை கீறி அதுக்குள்ளே இருக்கிற ஜெல்லை வலது கையில் எடுத்து இடது கையில் மாற்றிக்கணும். ரெண்டுமே வந்து இடது கையில் இருக்கணுங்க. இப்போது அந்த ஜெல்லையும் உப்பையும் கிழக்கு பார்த்து நின்னபடி நம்ம வந்து clock wise anti clock wise சுற்றிக்கலாம். வீட்டில் பெரியவங்க இருந்தால் சுற்ற சொல்லலாம். பெரியவங்க இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு நாமளே கூட சுற்றி போட்டுட்டு அதை எடுத்துமே கால்படாத இடத்துல போட்டுட்டு கை காலை கழுவிட்டு வந்துடணுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இதை தொடர்ந்து செஞ்சுட்டே வர வர கண்டிப்பாக நம்மளுடைய கர்ம வினைகள், கடன் தொல்லை, கண் திருஷ்டி எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். விருப்பம் இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.